திங்கிங் என்று ஒன்று உண்டு அதாவது எதுவுமே நடக்காத சமயத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் புது கண்ணோட்டத்தில் இருந்து சிந்திப்பதற்கு பேர் தான் லேட்ரல் திங்கிங் இது பிசினஸ் மேனேஜ்மெண்ட்ல ரொம்ப ரொம்ப பெரிய முக்கியமான வார்த்தை இது கூட நம்ம வாழ்க்கையில நமக்கு அடிப்படையாக வேணும் ஏன்னா பல மூட நம்பிக்கை பல விதமான நம்பிக்கைகள் மைண்ட் கண்டிஷனிங் மூளை செலவை செய்யப்பட்டு நாமலாம் பல விஷயங்கள் அப்படியே இறுகி போய் ஃப்ரோசன் ஃப்ரீசர்ல வச்ச ஒரு பதார்த்தம் மாதிரி நம்ம இருக்கிறோம் ஸோ அதை தா பண்ணுவது போல சில விஷயங்கள் நமக்கு வேண்டும் இப்போது ஃப்ரீசரில் ஒரு சாமான் இருக்குதுன்னா இல்லத்தரசிகளுக்கு எல்லாருக்கும் தெரியும் அதை சமைக்கிறதுக்கு போனால் என்ன பண்ணுவோம் ரூம் டெம்பரேச்சருக்கு கொண்டு வருவோம் அதுக்கு பேர் தான் தாயிங்னு பேர் அதே போல நம்முடைய புத்தியும் அப்படி செய்யணும் லேட்ரல் திங்கிங் என்பது என்ன ரொம்ப அழகாக அகேன் ஒரு ஆங்கில பத்திரிகையிலே படித்தேன் கிரைஸ்லர் கம்பெனி வண்டிக்காரர்கள் வண்டி செய்த போது அவருக்கு ஒரு புது வண்டியை செய்து அவங்க அந்த ஒரு மாடலை பண்ணி போது ஒரு ரொம்ப ஒரு வினோதமான ஒரு கடிதம் அந்த மேனேஜிங் டைரக்டருக்கு வந்தது என்னவென்றால் நான் புது கார் வாங்கியிருக்கேன் இந்த காரை இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு எடுத்துட்டு போய் நான் ஐஸ்கிரீம் வாங்குவேன் வெனிலா ஐஸ்கிரீம் எப்போல்லாம் வாங்குறேனோ அப்போல்லாம் என் கார் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது சாக்லேட் வாங்கினா ஸ்டார்ட் ஆகுது ஸ்ட்ராபெரி வாங்கினா ஸ்டார்ட் ஆகுது வெனிலா வாங்கினா மட்டும் ஸ்டார்ட் ஆகல இது என்னது இது இது யாரோ சொல்றாங்க இது வந்து ஏதோ மாயம் இருக்குதுல்ல ஏதோ பில்லி சூன்யம் மாதிரி இருக்கு ஏதோ ஒன்று இருக்குங்கிறேன் இந்த மேனேஜிங் டைரக்டருக்கு புரியல இது எப்படி இருக்க முடியும் தன்னோட ஒரு இன்ஜினியர் அனுப்பி இது என்ன இது வந்து ப்ராக்டிக்கலாம் நம்ம பார்க்கக்கூடிய செய்முறைக்கெல்லாம் அப்பால் பட்டு இருக்கிறதே அதனால் போய் என்னவென்று பாருங்கள் என்று சொன்னார் அவர் போனார் மூணு நாள் விடாமல் முதல் நாள் வெண்ணிலா வாங்கினாங்க ஸ்டார்ட் ஆகலை அப்புறம் தள்ளி ஸ்டார்ட் பண்ணிட்டு ரெண்டாம் நாள் போய் சாக்லேட் வாங்கினாங்க மூணாம் நாள் போய் ஸ்ட்ராபெரி வாங்கினாங்க அதே சூப்பர் மார்க்கெட்டில் ரெண்டு நாள் ஸ்டார்ட் ஆயிடுத்து நாலாம் நாள் வெண்ணிலா வாங்கும்போது திரும்பி ஸ்டார்ட் ஆகல இது வந்து உண்மையான நம் சம்பவம் நண்பர்களே இது வந்து கதை இல்லை உடனே இந்த இன்ஜினியர் யோசிச்சார் இது என்ன நேரத்தை குறித்து கொண்டு பார்த்த போது அந்த சூப்பர் மார்க்கெட்ல வெனிலாக்கு ரொம்ப டிமாண்ட் அதனால வெனிலாவை முன்னால கடையில முதல்லயே வச்சிருக்காங்க ஐஸ்கிரீம் பாக்கி வெரைட்டி எல்லாம் பின்னால இருக்கு அது பனி பிரதேசம் உள்ள ஊர் அதனால கார் ஓட்டி கொண்டு வந்த உடனே அங்க வேப்பர் லாக் அந்த ஆவிய வந்து கார்ல லாக் ஆயிடுமா அந்த பனி பிரதேசத்துல கொஞ்சம் சில நிமிஷங்கள் போனால் தான் அந்த லாக் விட்டு கொடுக்குமா இது வெண்ணிலா ஐஸ்கிரீம் கிட்டத்திலே இருக்கிறதுனால உடனே வாங்கி கொண்டு அவர் வந்ததால் அந்த லாக் விடுபடத்துக்கு முன்னாடி வந்துடுறார் வேற எஸ் சாக்லேட் அண்ட் அதர் வெரைட்டிஸ் வாங்கும் போது பின்னால் போய் வாங்கிட்டு வரதுனால அதுக்குள்ளே அந்த கார் அந்த லாக் விட்டு போயிடுறதான் ஸோ இந்த மாதிரி லேட்ரல் திங்கிங் இதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கடைபிடித்தோம் என்றால் நண்பர்களே நிச்சயமாக வெற்றி நமக்கு மூடத்தனத்தாலும் சில தேவையில்லாத நம்பிக்கைகளும் நம்மை கட்டி போடுவதனால் சங்கிலிகளாக இருக்கிறோம் எல்லாமே சின்ன நூல் கண்டு நமக்கு எல்லாமே தெரியும் நினைக்காதீங்க மிக படித்த மெத்த புத்திசாலி ஒருவன் தன் நண்பர்கள்கிட்ட அதோ பார் பாரு அவன் சரியான இடியட் மரமண்ட அவனை மடையங்கிறத நிரூபிக்கிறேன் பாருன்னு சொல்லிட்டு கிட்ட வந்தோடனே தன்னுடைய சினேகர்கள் எல்லாம் சுற்றி இருக்கும்போது சொன்னானா என்பா இப்போ உன் காதுகளை நான் வெட்டி விடுகிறேன் என்ன ஆகும்னு கேட்டார் உடனே இந்த ம மண்டு என்று சொல்லப்பட்டால் இப்படி மூச்சுட்டு என்னால் பார்க்க முடியாது உடனே எல்லாரும் சிரிச்சாங்களாம் பத்தியா நான் சொன்னேன் பார்த்தியா அவன் ஒரு மடையான் முட்டான்னு திருப்பி கேட்கிறேன் ஏண்டா உன் காதை வெட்டினா ஆகும் என்னால் பார்க்க முடியாது ஏண்டா அப்படி சொல்ற மடையா கண்ணு தானேடா உனக்கு வந்து கண்ணாடி சாரி காதை வெட்டினா ஏண்டா அப்படி கண்ணு தெரியாதுன்னு சொல்கிறேன் அப்படின்னு அவன் சொன்னா நான் கண்ணாடி போட்டுக்கிறவன் எனக்கு காதை வெட்டி விட்டீர்கள் என்றால் என்னால் கண்ணார் தெரியாது கண்ணாடி போட முடியாது ஆக நண்பர்களே நமக்கெல்லாம் தெரியும் தெரியும் நினச்சிட்டு இருக்கோம் நமக்கு தெரிந்தது கையளவு வளர வேண்டும் மன ரீதியாக புத்தி ரீதியாக உலக அளவிலே மனித நேயத்தோடு வளர்ந்து வெற்றி காண வேண்டும் என்று நினைப்பவர்கள் எல்லாம் ஒரு வார்த்தை கற்றுக்கொள்ளுங்கள் எனக்கு தெரியாது ஐ டோன்ட் நோ அப்போதான் அடுத்தவர்கள்ட்டு புதுசு புதுசா நமக்கு தெரியும் ஆ எனக்கு தெரியும் எனக்கு தெரியும்ட்டா புதுசு புதுசாக ஒன்றும் கற்றுக்க முடியாது கடைசியாக கையில் எல்லாரும் வாட்ச் கட்டிக்கிறோம் இந்த வாட்ச் டபுள்யூ ஏடிசிஹெச் வாட்ச் என்றால் கையில் ரெஸ்ட் வாட்ச் கடிகாரம் அல்லது வாட்ச் என்றால் ஆங்கிலத்திலே கவனி வாட்ச் தேட் என்று சொல்வார்கள் நான் சொல்கிறேன் இந்த கையிலே கடிகாரம் கட்டும் போது எல்லாரும் தூங்கி எழுந்து வாட்ச் கவனியங்கள் எதை டப்ளியூஏடிசிஹெச் டப்ளியூ வேர்ட்ஸ் நாம் பேசும் வார்த்தைகளை ஏ ஆக்ஷன் நம்முடைய அன்றைய செயல்களை டி நம்முடைய தாட்ஸ் நம்முடைய சிந்தனைகளை சி கேரக்டர் நம்முடைய குணத்தை அன்றைய குணத்தை ஹெச் ஹார்ட் நம்முடைய ஹிருதயத்தை வாட்ச் தேங்க்யூ